காலையில இருந்து ஒரே டென்ஷனாவே இருக்குது. ஆளுக்கு வேற பர்த்டே வருது, கையில வேற காசு கம்மியா இருக்குது, என்ன பண்றதுன்னே தெரியலையே.
நான் விஜய் காலையிலே புலம்பினுக்கிற சொல்லு விஜய், என்ன கதை?
அது ஒண்ணும் இல்லைண்ணா, ஆளுக்கு வேற பர்த்டே வருது, கையில வேற காசு கம்மியா இருக்குது, தரமான கிஃப்டா கொடுக்கணும்ண்ணா.
சரி விஜய்,
அது என்ன சேர்ல ஷாப்பு தான் சொல்லுண்ணா.
தரமான ஸ்பாட் ஒன்று சொல்றேன் விஜய். அதுக்கு முன்னாடி ஃப்ரேம் பாரு விஜய்.
என்னண்ணா ஃப்ரேமு?
தரமா அப்பா போட்டோ விஜய். பாரு, விழுந்து வஞ்சிச்சு.
ஆ
பழைய போட்டோ இந்த மாதிரி இருந்துச்சு விஜய்.
ஆ
அதை இப்போ ஓப்பன் பண்ணி பாரு. இந்த மாதிரி இந்த போட்டோவுக்கு இது எப்படி அந்த மாதிரி அதை கீழே பிரி விஜய். இந்த மாதிரி இருந்ததுக்கும் அந்த மாதிரி இருக்கிறதுக்கும் எப்படி இருக்குது பாரு விஜய்.
என்ன மஜா இருக்குதுண்ணா.
ஒர்க்கு ஆமா விஜய், தரமா பண்ணி கொடுக்குறாங்க விஜய்.
ஆயில் பெயிண்டிங் பொழுதுண்ணா.
நம்ம லைன் ஸ்டூடியோல தரமா பண்ணி கொடுக்குறாங்க விஜய். இது மட்டும் இல்லை விஜய், இன்னும் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க விஜய். ஒர்க் பாரு விஜய், பொருள் அந்த மாதிரி இருக்கும்.
நான் தரமா இருக்குதுண்ணா, ஆயில் பெயிண்டிங் பொழுதுண்ணா. என்ன
ஆமா விஜய், இந்த ஆயில் பெயிண்டிங் மட்டும் இல்லை விஜய், இன்னும் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு விஜய். உங்க ஆளுக்கு கிஃப்ட் எல்லாம் கேட்டால இப்ப காட்டுறேன் பாரு, தரமா இருக்கும் விஜய். லைன் ஸ்டூடியோல தரமான ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு, இப்ப காட்டுறேன் பாரு விஜய். என்னென்ன வெரைட்டிஸ்னா எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் விஜய். எல்லாமே பக்காவா இருக்கும். சிம்பிளா இருந்தாலும் ஐயோ அந்த மாதிரி இருக்கும் விஜய். எல்லாமே அந்த மாரி இந்த மாரி வேற மாரியா தான் இருக்கும் எல்லாமே. என்னென்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, Photo frames பண்றாங்க. நேம்ல கட் அவுட்டு, ஃபோட்டோஸில் கட் அவுட்டு, ஃபோட்டோஸ் நேமில் அதுக்குள்ளே ஃபோட்டோஸு, எக்கச்சக்கமான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஐட்டம் எல்லாமே நம்ம சேர்லேயே கிடைக்குது. இதெல்லாம் பாருங்கள், ஃபேமிலியாக போட்டுக்கலாம். லைட் ஸ்டாண்டு, டீ கப்பில் ஃபோட்டோஸு, சுடு தண்ணி ஊற்றினா ஃபோட்டோ தெரிகிற மாதிரி அந்த ஃபோட்டோஸும் பண்ணி தராங்க. சீக்ரெட் Magic cup pen ஸ்டாண்டில் பண்ணி தராங்க. கீ செயின் முத கொண்டும் உங்கள் அக்கப்போருக்கு அளவே இல்லையான்ற அளவுக்கு அட்வான்ஸாக போயிட்டுருக்காங்க. ஸோ இது எல்லாமே சூப்பர் குவாலிட்டிலையும் பெஸ்ட்டு ப்ரைஸ்லையும் செம்மையாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் கார் லைட்ஸ், இதெல்லாம் எங்கே வாங்குறதுன்னு தேடி இருப்பீங்க. நம்ம செய்யாறு லைன் ஸ்டுடியோவில் கிடைக்கும். இதெல்லாம் பாருங்கள், தாஜ்மஹால் உங்கள் ஆளுக்கு ஈஸியாக கட்டி கொடுத்துடலாம். அதுக்கு வேணும்னா நம்ம லைன் ஸ்டுடியோக்கு வாங்க. எல்லாமே பக்காவாகவும் சூப்பர் குவாலிட்டிலையும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க விஜய். அந்த மாரி இந்த மாரி வேறு மாரி.
இவ்வளவு வெரைட்டிஸ் இருக்குதாண்ணா?
ஆமாம் விஜய், இது மட்டும் இல்லை விஜய், நம்ம ஐடி பேரை சொல்லிட்டு போனால் 20% டிஸ்கவுண்ட் இருக்கு விஜய்.
டிஸ்கவுண்ட் இருக்குதா? அண்ணா முதல்ல அட்ரஸ் சொல்லுண்ணா.
சொல்றேன், நோட் பண்ணிக்க, நீங்களும் நோட் பண்ணிங்க. செய்யாறு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். அதாவது பாத்தீங்கன்னா பங்களா தெரு, கன்னி யம்மன் கோயில் ஆப்போசிட்ல KNS மோட்டார்ஸுக்கும் மேல line studio, line studio, line studio. கிட்டத்தட்ட 8 வருஷமா எக்ஸ்பீரியன்ஸோட பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே பெஸ்டா பண்ணிட்டு இருக்காங்க. உங்க ஃபங்க்ஷனுக்கும் உங்க பார்ட்னருக்கும் கிஃப்ட் கொடுக்கணும்னா நம்ம லைன் ஸ்டுடியோ கான்டாக்ட் பண்ணுங்க. கான்டாக்ட் நம்பர் தரேன். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு இது மாதிரி புது புது அப்டேட் வேணும்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. TITANIC.
Titanic.